சவூதி அரேபியா சகோதரிகளுக்கு அடைக்கலம் தந்த ஜோர்ஜியா. வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருக்கும் இளம் யுவதிகள் நாடு விட்டு வேறு நாடுகளுக்கு அடைக்கலம் செல்லும் நிலை உருவாகிவிட்டது. தொடர்ந்து இந்த தகவல் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக காணப்படுகின்றது. அப்படியான ஒரு செய்தியொன்று இன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. திரும்பி போனால் கொன்று விடுவார்கள். சவுதி அரேபியா சகோதரிகள் அடைக்கலம் தந்தது ஜோர்ஜியா. சவுதி அரேபியாவின் சட்டங்களுக்கு அஞ்சி அந்த நாட்டிலிருந்து வெளியேறிய இரண்டு சகோதரிகள் ஜோர்ஜியா நாட்டில் அடைக்கலம் வழங்க முன்வந்திருக்கின்றது. சவுதி அரேபியாவில் இருந்து வெளியேறிய வஃபா மற்றும் மஹா அல் சுபாய் என்ற இரண்டு இளம்பெண்கள் ஜோர்ஜியா நாட்டில் தஞ்சமடைந்தனர். அங்கிருந்தபடியே சகோதரிகள் இருவரும் தங்களை பற்றிய தகவல்களை டுவிட்டரில் பதிவிட்டு உதவி கோரியிருந்தனர். சவுதியில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள பெண்களுக்கு எதிரான சட்டத்திட்டங்களை தாங்கள் வெறுப்பதாகவும், நாங்கள் இருவரும் தந்தை மற்றும் சகோதரர்களால் தாக்கப்பட்டதனால் வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் டுவிட்டரில் வெளியிட்ட வீடியோ பதிவில் கண்ணீருடன் கூறியிருக்கின்றனர். அவர்கள் வெளியிட்டிருந்த வீடியோவில், நாங்கள் தற்போது ஆபத்தில் உள்ளோம், எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தற்போது குரல் எழுப்புகின்றோம். எங்களை எந்த நாடாவது ஏற்றுக்கொள்ள முன்வர வேண்டும். எங்களது பாஸ்போர்ட்டை சவுதி அரேபிய அரசு முடக்கிவிட்டது. நாங்கள் தற்போது ஜோர்ஜியாவில் இருக்கின்றோம். எங்கள் இருவரையும் தேடி எங்களது பெற்றோர்கள் ஜோர்ஜியாவுக்கே வந்துவிட்டனர். பெற்றோர்கள் அழைக்கின்றார்கள் என்பதற்காக நாங்கள் சவுதி அரேபியா திரும்பினால் அந்த நாட்டு சட்டப்படி நாங்கள் நிச்சயம் கொல்லப்பட்டு விடுவோம் என கண்ணீருடன் கூறியிருக்கின்றனர் இரு சகோதரிகள். சவுதி அரேபியா சகோதரிகள் அடைக்கலம் கேட்டு கதறிவிட்ட ட்விட்டர் வீடியோ அதிகளவில் பரவி வைரல் வீடியோவாக மாறியது. எனவே சகோதரிகளுக்கு உதவ சர்வதேச மனித உரிமை ஆணையகம் உள்ளிட்ட பல அமைப்புகள் முன்வந்துள்ளன. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட இரு சகோதரிகளும் பத்திரமாக இருப்பதாகவும் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கான வேலைகளை நடைபெற்று வருவதாக ஜோர்ஜியா நாட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது என்று நாங்கள் பார்த்த விடயம். சவுதி அரேபியா சட்டத்திட்டங்களுக்கு அஞ்சி அந்த நாட்டிலிருந்து வெளியேறிய இரண்டு சகோதரிகள் ஜோர்ஜியா நாடு அடைக்கலம் வழங்க முன்வந்திருக்கின்றது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்த்திருந்தோம்.